ஆனால் நான் ஏன் பிறந்தேன் அவர் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கார். அண்ணாவுக்கு முன்னாடியே அவர் நேசித்த ஒரு தலைவர் இருக்கிறார் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்கார். புரட்சி தலைவர் முதல்ல காங்கிரஸில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து திமுகவுக்கு வந்தார். காங்கிரஸில் இருக்கும்போது அவர் காங்கிரஸை விட்டு ஏன் வெளியே வந்தேன் அப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தில். அண்ணாதுரை 1968ஆம் ஆண்டு அமெரிக்காவில் போய் சிகிச்சையை முடிக்கிறார். முதலமைச்சராக இருக்கிறார். சிகிச்சை முடிச்சுட்டு வரார். குணமாகி வருகிறார். தமிழ்நாடு சட்டசபை கூடுகிறது. அனந்தநாயகி என்று எம்எல்ஏ அண்ணாவை பார்த்து கேட்கிறார், அண்ணாதுரை அவர்களே, நீங்கள் புற்றுநோய்க்காக அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை செய்தீர்களே, எவ்வளவு பணம் அரசாங்க பணத்திலிருந்து எடுத்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போது அண்ணா சொல்கிறார், இந்த கேள்விக்கு நாளை பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஐம்பெரும் விழா அப்படின்னு பேர் போட்டிருக்காங்க. என்னுடைய பேரை போடும்போது பார்த்தீங்கன்னா நேதாஜி டிவின்னு போட்டிருக்காங்க. இந்த நேதாஜி டிவிக்கு பின்னாடி புரட்சி தலைவர் இருக்கிறார். அது எப்படி அப்படிங்கிறத முதல் கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஏன் பிறந்தேன் புஸ்தகத்தை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா அதில் புரட்சி தலைவர் mgr வந்து ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். நாமெல்லாம் நினைக்கிறோம் mgr தலைவர் அண்ணாதுரை அவர்கள்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நான் ஏன் பிறந்தேன் அவர் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கார். அண்ணாவுக்கு முன்னாடியே அவர் நேசித்த ஒரு தலைவர் இருக்கிறார் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்கார். புரட்சி தலைவர் முதல்ல காங்கிரஸில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து திமுகவுக்கு வந்தார். காங்கிரஸில் இருக்கும்போது அவர் காங்கிரஸை விட்டு ஏன் வெளியே வந்தேன் அப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தில். அதில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காந்திக்கும் நேதாஜிக்கும் மிகப்பெரிய தகராறு வந்தது. அப்ப நேதாஜியை அவமானப்படுத்தப்பட்டார். நேதாஜி வந்து வெள்ளையர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற கொள்கையை கொண்டிருந்தார். புரட்சி தலைவர் நேதாஜியின் சீடராகத்தான் காங்கிரஸிலே இருந்தார். அப்ப அந்த பிரச்சனை வரும்போது நேதாஜி காங்கிரஸை விட்டு வெளியேற்றப்பட்ட போது அதே தேதியில் நான் காங்கிரஸை விட்டு வெளியேறினேன் அப்படிங்கிறத நான் ஏன் பிறந்தேன்கிற புஸ்தகத்தில் சொல்லியிருக்கார். அப்ப அவர் சொன்ன விஷயம், காங்கிரஸில் இருக்கும்போது என்னுடைய தலைவர் நேதாஜிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் இந்த சேனலை ஆரம்பிக்கும் போது என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய இரண்டாவது தலைவர் அண்ணாவை பற்றி அவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவர் நேசித்த முதல் தலைவரை பற்றி, அந்த முதல் தலைவருக்கு நான் கொடுத்த பாத அஞ்சலி தான் இந்த நேதாஜி டிவி அப்படிங்கிற ஒரு சேனலு.
அதுக்கடுத்தது இன்னைக்கு செப்டம்பர் 15 அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். இன்னைக்கு இந்த பிறந்த நாள்ல mgr அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் ஏற்பட்ட பாச போராட்டம் என்னங்கிறத ஒரு சில விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். என்னன்னா, புரட்சி தலைவர் முதல்ல கட்சியில சேர்ந்தார் திமுக. அப்போ ஒரு வில்லன் இருந்தார். அவர் அத்தனை தொந்தரவுகளையும் புரட்சி தலைவருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். புரட்சி தலைவர் பணத்தை அள்ளி கொண்டு போய் அண்ணாட்ட கொடுப்பாரு, செலவுக்கு, தேர்தல் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு. அண்ணா பணத்தை வாங்க மாட்டார். அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? தம்பி உன் முகத்தை காமி, அதுல லட்சக்கணக்கான ஓட்டுகள் வரும், பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அண்ணாவே மறுத்தார். அவருக்கு புரியல, நம்ம ஏன் இப்படி மறுக்கிறாங்க, நம்ம ஏன் ஒதுக்குறாங்க அப்படின்னு அவருக்கு புரியல. அப்ப அங்கே இருந்த வில்லன், வில்லன் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வில்லன் அண்ணாவுடன் இவரை நெருங்க விடக்கூடாது என்பதற்காகவே புரட்சி தலைவர் பணம் கொடுக்கும் போதெல்லாம் அதை கெடுத்து அவர்கிட்ட பணம் வாங்காதீங்க, அவர் வேற மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒதுக்கி வச்சாங்க. அவரும் அமைதியாக இருந்தார். அண்ணா முதலமைச்சராக ஆனார். முதலமைச்சரான ஒரே வருடத்தில் அண்ணாவுக்கு புற்றுநோய் வந்தது. புற்றுநோய் வந்த உடனே அண்ணாவை வந்து சோதித்த மருத்துவர்கள் சொன்னாங்க, நீங்க வந்து அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை செஞ்சால் பிழைக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்ப அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை 1968ஆம் ஆண்டு அமெரிக்காவில் போய் சிகிச்சையை முடிக்கிறார். முதலமைச்சராக இருக்கிறார், சிகிச்சை முடிச்சுட்டு வர்றார், குணமாகி வருகிறார். தமிழ்நாடு சட்டசபை கூடுகிறது. அனந்தநாயகி என்று எம்எல்ஏ அண்ணாவை பார்த்து கேட்கிறார், அண்ணாதுரை அவர்களே, நீங்கள் புற்றுநோய்க்காக அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை செய்தீர்களே, எவ்வளவு பணம் அரசாங்க பணத்திலிருந்து எடுத்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போது அண்ணா சொல்கிறார், இந்த கேள்விக்கு நாளை பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறாவது இரண்டாவது நாள் அண்ணாதுரை வர்றார். அதே அனந்தநாயகி கேள்வி கேட்கிறாங்க, உங்க புற்றுநோய்க்கு அரசாங்க பணத்திலிருந்து எவ்வளவு செலவு செஞ்சீங்க, நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அண்ணாதுரை சொன்னார், அதாவது எனது நோய்க்கு மொத்தம் 1,80,000 ரூபாய் 68ல செலவாகும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பணத்தை அரசாங்கத்திலிருந்து நான் எடுக்க விரும்பவில்லை. காரணம், மக்களுடைய வரி பணம், அதை தொடக்கூடாதுங்கிறது என்னுடைய குறிக்கோள். சரி, கட்சியில பார்க்கலாம், கட்சியில எடுக்கலாம். நான் கட்சியில பணம் இல்லை.
அதனால எனக்கு சிகிச்சையே வேண்டாம், வெளிநாடும் வேண்டாம், நான் இங்கேயே இருந்து புற்றுநோயில் இறந்து போவதை பற்றி கூட நான் கவலை இல்லை அப்படின்னு அண்ணா சொன்னார். அப்ப அண்ணா சொல்கிறார், அந்த நேரத்திலே எனக்கு கை கொடுத்து 1,80,000 ரூபாய் தான் சம்பாதித்த பணத்தை எனக்கு கொடுத்து உதவியவர் இந்த அவையில் அமர்ந்திருக்கிறார். அவர் வேறு யாரும் அல்ல, புரட்சி நடிகர் MG Ramachandran என்று அங்கே அறிவித்தார். அப்போதுதான் அவர் சொன்னார், இதை நான் ஏன் நேற்று அறிவிக்கவில்லை என்றால், நேற்று இந்த சபையில் mgr அவர்கள் இல்லை, இவ்வளவு பெரிய உதவி செய்தவருக்கு அவர் முன்னால் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அந்த காலத்திலேயே 1,80,000 ரூபாய் தான் சம்பாதித்த பணத்தை கொடுத்து அண்ணாவின் உயிரை காப்பாத்தினார். அண்ணாவுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பந்தம் இப்படித்தான் ஆரம்பிச்சது. அண்ணா பேர்ல ஏன் கட்சி ஆரம்பிச்சாரு? அண்ணா இறக்கிறார் 1969ல. வில்லனோ இவரும் அங்க இருக்காங்க. அப்ப வில்லன் கேட்கிறார், செலவுக்கு ஏதோ பணம் கேட்டாங்க, அண்ணி ஒரு 100 ரூபா கொடுங்க அப்படின்னு. இவரு பொதுப்பணித்துறை அமைச்சர், இவரிடமில்லாத பணமா? அண்ணாதுரை அவங்க மனைவிட்ட கேட்கிறாங்க, 100 ரூபா கொடுங்கன்னு. அப்ப அண்ணாதுரை மனைவி சொல்லுகிறார், 100 ரூபாய் இல்ல, 100 ரூபா உடையா இல்ல, ஒரு முதலமைச்சரின் மனைவி, இதுதான் அன்றைக்கு இருந்த அரசியல். 100 ரூபாய் இல்லையா ஒரு முதலமைச்சர் மனைவின்னு கேட்கும்போது ராணி அண்ணாதுரை சொன்னாங்க, அவர் சம்பளத்தை வாங்கி தான் எனக்கு செலவுக்கு கொடுப்பாரு, இன்னும் அவர் எனக்கு செலவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. புரட்சி தலைவர் அதைத்தான் பார்த்தார். இவர் தான் நமக்கு வழிகாட்டியாக இருக்கணும். மக்களுடைய வரிப்பணத்தை செலவழிக்காமல் கொள்ளையடிக்காமல் தன்னுடைய சம்பளத்திலிருந்து தனது வீட்டுக்கு வந்து நிர்வாக செலவெல்லாம் செஞ்சிருக்காருன்னா இவர் தான் நமக்கு, இவருடைய பாதையைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அண்ணாவின் பேரிலே அந்த கட்சியை ஆரம்பித்தார். அதை அவர் எப்படி பின்பற்றினார்னா, கடைசி அவர் இறக்கும் போது உயிலை எழுதுகிறார். அண்ணாவின் பாதையை பின்பற்றித்தான் அந்த உயிலை எழுதுகிறார். அந்த உயில் என்ன சொன்னாரு? இந்த முதலமைச்சர் ஆன பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு எந்த சொத்தையும் நான் வாங்கவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் தலைவனும் இந்த மாதிரி சொல்ல முடியாது. காரணம், ஆட்சிக்கு வந்துவிட்டால் சம்பாதிக்கிறதுங்கிறது இப்ப ஃபேஷனா போச்சு. அன்னைக்கு சொன்னார், ஒரு பைசா கூட நான் எந்த சொத்தையும் நான் வாங்கல அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, என்னுடைய நினைவில்லம் பட்டுக்கிறீங்களே அதுக்கு கூட அரசாங்க பணத்தை எடுக்காதீங்க, என்னுடைய ஆலந்தூர்ல இருக்கக்கூடிய கடைகளில் வரக்கூடிய வாடகையை வச்சு அதை நிர்வகியுங்கள் அப்படின்னு அவர் சொன்னது அண்ணாட்டை இருந்து வந்த ஜீன் அது. ஆக அண்ணாவுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட அந்த பாச போராட்டம் அப்படி ஒரு போராட்டம். அதனால் தான் அண்ணாவை அவர் வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டார். சரி, அடுத்து இந்த விஷயத்துல VN Janaki அவங்கள பத்தி பேசணும். நூற்றாண்டு விழா.
வி.என். ஜானகி அவர்களும் mgr அவர்களும் சினிமாவில் ஒன்றா நடித்தாங்க. நாம்ங்கிற படத்தில் முதல்ல நடித்தாங்க, மருத நாட்டு இளவரசி இதெல்லாம். அந்த நேரத்தில் mgr அவர்களுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு இருக்கார், காச நோயில் இருக்கார். அப்ப அவங்க ஜானகி அம்மாளும் இவரும் வந்து படங்கள்ல நெருங்கி நடிக்கிறத பார்த்துட்டு புரட்சி தலைவரை கூப்பிட்டு தனியாக சொன்னாங்க, நான் காச நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஜானகி அவங்களை கல்யாணம் பண்ணிக்கங்க. நீங்கள் நான் இப்போ சொல்றதெல்லாம் நான் என் பிறந்தேன் புத்தகத்தில் அவர் எழுதுனதான். நீங்கள் வந்து ஜானகி அம்மாளை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. விடுவாங்களா? யாராவது பொண்டாட்டியே வந்து இன்னொருத்தனை கெட்டிக்கன்னா எந்த மனிதனாவது முடியாதுன்னு சொல்லுவாங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 3 பொண்டாட்டி அவருக்கு, அபிஷியலா 2, மூணாவது துணைவின்னு ஒண்ணு. ரெண்டாவது பொண்டாட்டிக்கே தெரியாது மூணாவது பொண்டாட்டி கட்டினது. அவரே சொல்றாரு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கே தெரியாது. ஆளை பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய நண்பன் நான் இப்போ சொல்லக்கூடியவரை பொம்பளைக்கு, அதாவது பொம்பளைக்கு ஆம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருப்பார். அவ்வளவு ஒரு விகாரமான முகம். அவருக்கும் 3 பொண்டாட்டி. ஆனா mgr அவர்கள் எப்படிப்பட்ட கலரு, எலும்பு சம்பள கலரு, அவருடைய உடல் எப்படிப்பட்ட உடல், யாருமே பார்த்து ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவர் எத்தனை மனைவிகளை வைத்திருக்கலாம். தன்னுடைய இரண்டாவது மனைவிட்ட சொன்னாரு, நீ உயிருடன் இருக்கும் வரை நான் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்வேன் என்பதற்கு நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு உத்தமர் அவர். அந்த மனைவி சாகுறாங்க, 15 வருஷம் நோய்வாய்ப்பட்டு தேம்பி தேம்பி அழுதார். அதுதான் அந்த இதுல நோய்வாய்ப்பட்டு இருந்த மனைவிக்கே தேம்பி தேம்பி அழுதார். அதுக்கப்புறம் தான் ஜானகி அம்மாள் அவர் கல்யாணம் பண்ணாரு. ஜானகி அம்மாளை கல்யாணம் பண்ணும்போது என்னாச்சு, நிறைய பேர் சொல்றாங்க, இன்னொருத்த மனைவியை கூட்டி வந்தவர் தானே திமுக காரன் சொல்றான். நான் அதுல என்னுடைய சேனல்லே பேசியிருக்கேன், இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கேன். admk தலைவர்கள் கூட ஒழுங்காக பதில் சொல்வதில்லை. நான் சொன்னேன், ஜானகி அம்மாள் வந்து இன்னொருத்த மனைவியை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னொருத்த மனைவி எப்படி? அவர்கள் முறைப்படி விவாகரத்து வந்து அவருக்கு ஒரு பையன் இருந்தாங்க, சுரேந்திரன் என்னுடைய நண்பர், அவருக்கு ஒரு பையன் இருந்தாங்க. அவருக்கு முறைப்படி விவாகரத்து பெற்று இதுல சாண்டோ சின்னப்பாத்தேவர் முன்னிலையில மூணாவது கல்யாணம்ங்கிறதுனால விளம்பரப்படுத்தாம தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான் ஜானகி அம்மாள். ஆக முறைப்படி பண்ணது மட்டும் இல்ல, சுரேந்திரங்கிறவரை தத்து எடுத்தார். ஜானகி அம்மாளுடைய முதல் கணவருக்கு பிறந்த பையனை தத்து எடுத்து அவருக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் mgr அவர்கள் செய்தார். அதனாலதான் ஜானகி அம்மாள் அவர்கள் அவ்வளவு விசுவாசமாக இருந்தாங்க. mgr முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் ஆன உடனே முதலமைச்சரின் மனைவி எப்படி இருப்பாங்க யோசிங்க, எப்படி இருந்தாங்கன்னு நான் சொல்றேன். ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தார், அவர் மனைவி, நான் காவல்துறையில் இருக்கும்போது டிஜிபிக்கு டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க.
துரை, அப்ப துரைன்னு ஒரு டிஜிபி இருந்தார். துரை, அந்த இன்ஸ்பெக்டருங்களுக்கு போஸ்ட் டிரான்ஸ்ஃபர் போட சொன்ன போட்டையா? மூணாவது மனைவி கேட்பாங்க. ரெண்டாவது மனைவி அங்க கமிஷனர் வந்து அவர் வீட்டுக்கு போனா அவர் இறங்கி வரும்போது சிலிப் பண்ணிட்டு வாங்க, டிரான்ஸ்ஃபர் போடுங்க அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு மனைவியும் முதலமைச்சராக இருந்தவர்கள் மனைவிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரோட சொல்றேன், அரசு நிர்வாகத்தில் தலையிடுவார்கள். அரசுல வந்து பல இதுங்களை சலுகைகளை செய்ய கேட்பாங்க. ஆனால் ஜானகி அம்மாளை நான் பெருமைக்காக சொல்லல, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது எந்த ஒரு சலுகையையும் அரசு நிர்வாகத்தில் தலையிட்டு அவர் கேட்கவே இல்லை. கணவர் எப்படி எதிர்பார்த்தாரோ அந்த மாதிரி குடும்பம் என்பது நிர்வாகத்தில் தலையிடவே இல்லை. அதற்கு வந்து அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய மனைவியையும் கட்டுப்பாடாக வைத்தார். அண்ணன் குடும்பத்தை என்ன சொன்னாரு? என்னுடைய அண்ணனுக்கும் என்னுடைய அண்ணன் குடும்பத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எதுக்கு சொன்னார்? குடும்ப ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுல தான். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஜானகி அம்மால ஒரே ஒரு நிகழ்வு நடக்கும்போது, நான் காவல்துறையில் இருக்கும்போது நடந்தது, மயிலாப்பூருக்கு ஜானகி அம்மாள் போறாங்க காரை எடுத்துட்டு. அவங்க கார்ல பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் மனைவின்னு எதுவுமே இருக்காது, ஜிங்கிறது கூட இருக்காது, ஜினா கவர்மெண்ட் வண்டின்னு கூட இருக்காது. சாதாரண வண்டியில போறாங்க. லஸ் கார்னர்ல வண்டியை நிறுத்திட்டு ஷாப்பிங் போறாங்க. போகும்போது அப்போது டெபுட்டி கமிஷனரா இருந்தார் டிராபிக், அவர் வண்டியை பிடிச்சிட்டாரு, நோ பார்க்கிங் போட்டுட்டு ஃபைன் போட்டாரு 100 ரூபா. வந்தது முதலமைச்சரின் மனைவி. டிரைவர் போய் ஜானகி அம்மாள்கிட்ட சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு 100 ரூபா ஃபைன் போட்டாங்கன்னு. இப்ப இருக்கிறவங்களா இருந்தா உடனே போன் அடிச்சு என்ன அந்த எனக்கு போட்டான், எனக்கே ஃபைன் போட்டான் அப்படின்னா அடுத்த நிமிடம் அந்த அதிகாரிக்கு என்ன நிலைமை ஏற்படும். ஆனா ஜானகி அம்மாள் எதுவுமே பேசாம தான் முதல்வரின் மனைவின்னு கூட அவங்ககிட்ட சொல்லல, 100 ரூபாய் எடுத்து கொடுத்து ஃபைனை வாங்கிக்கங்கன்னு சொன்னாங்க. உடனே அந்த அதிகாரி இன்னைக்கு அதிகாரி நான் பயந்து போயிட்டாரு. ஐயோ முதலமைச்சரின் மனைவியா இருக்காரு, நம்ம பதவி இன்னைக்கோட காலி அப்படின்னு பயந்து கொண்டு அவர் போறாரு. போய் கமிஷனர்கிட்ட போய் சொல்றாரு, சார் சிஎம் மனைவி சார், எனக்கு தெரியாம ஃபைனை போட்டுட்டேன் அப்படின்னு. அவரும் என்னைய அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டுங்கும் போது புரட்சி தலைவரிடமிருந்து போன் வருது, முதலமைச்சரிடமிருந்து கமிஷனர் ஸ்ரீபாலுக்கு. அவர் பயந்து கொண்டே எடுக்கிறார். அப்ப சொல்றாரு, என்னுடைய மனைவிக்கு வந்து நோ பார்க்கிங்ல 100 ரூபா போட்டாங்களாம்ல ஃபைன், அந்த அதிகாரி யார் அப்படின்னு கேட்கிறார். சார் அவர் ரொம்ப நல்ல அதிகாரி அப்படின்னு பேர் சொல்றாங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவியுங்கள். முதலமைச்சரின் மனைவி என்று தெரிந்தும் தன் கடமையை செய்த அந்த அதிகாரிக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆக ஜானகி அம்மாள் வந்து அவருக்கு ஒரு நல்ல மனைவியா வாழ்ந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவர் வீட்டில் போலீஸ்காரங்க காவலுக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உரிய நேரத்தில் சாப்பாடு கொடுக்கணும்.
சிஎம் அவர் புரட்சி தலைவர் வந்து வீட்டுக்கு வரும்போது வாசலில் இருக்கும் போலீஸ்காரங்களை பார்த்து ஃபர்ஸ்ட் கேட்பாரு, சாப்பிட்டீங்களான்னு. அவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால் ஜானகி அம்மாளை போய் அவ்வளவு கடிந்து கொள்வார். அதனால ஜானகி அம்மாள் தலைவர் வர்றதுக்கு முன்னாடி சாதாரணமா நிற்கிற போலீஸ்காரவங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பிட வைப்பார், கோவிச்சுக்குவாரு அப்படின்னு. ஒரு தடவை சென்னை பூரா வெள்ளம் வந்து விட்டது. அப்ப போட்ல தலைவரையும் அவர் ஜானகி அம்மாளையும் ஏத்துறாங்க. அப்போ ஒரு டிஎஸ்பி ஆறுமுகம்னு அவருடைய செக்யூரிட்டி ஆபீசர் அவரும் கூட வர்றாரு. வரும்போது ஜானகி அம்மாள் தன்னுடைய செருப்பை எடுத்துட்டு வந்தவங்க போட்ல ஏறும்போது அந்த டிஎஸ்பி கையில கொடுக்குறாங்க. உடனே ஜானகி அம்மாளின் கையை ஓங்கி தட்டி விடுறாரு. அவர் தட்டி விட்டுட்டு கேட்டது, அவர் ஒரு போலீஸ் ஆபீசர், உன் செருப்பை போய் எப்படி அங்க கொடுத்தேன்னு கேட்டார். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகி அம்மாள் அவர்கள் சின்ன சின்ன விஷயத்துல கூட அதிகாரிகளை அவமானப்படுத்தக்கூடாது. இன்னொருத்தர் முதலமைச்சராக இருந்தார், உங்களுக்கே தெரியும். போலீஸ் ஆபீசருங்களெல்லாம் ஐயோ அம்மான்னு சொல்லி எப்படி தலையில அடிச்சாருங்கிறதெல்லாம் வீடியோல பார்த்துருப்பீங்க. காவல்துறை அதிகாரிகளை இவர்கள் மதித்த விதம் என்ன என்பது தமிழ்நாடு அறியும். அப்படி இருக்கும்போது ஜானகி அம்மாள் ஒரு நல்ல மனைவியாக இறுதி வரை புரட்சி தலைவர் அவர்களுக்கு கை கொடுத்தார். அதனால ஜானகி அம்மாளுடைய இந்த நூற்றாண்டு விழால அவருக்கு முதல்ல நம்ம வணக்கத்தை செலுத்தணும். காரணம், சிறந்த மனைவியாக அவர் இருந்தாருங்கிறது. அடுத்து இன்னொரு விஷயம், ஜானகி அம்மாள் உங்களை பேசும்போது நான் இன்னொரு விஷயத்தையும் பேசணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, புரட்சி தலைவரின் அண்ணன் சக்கரபாணியை இந்த உலகம் மறந்து விட்டது. புரட்சி தலைவர்களின் தொண்டர்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு தெரியாது எனக்கு. மிகப்பெரிய அவர் அவருக்கு வலதுகரமாக இருந்தவர் சக்கரபாணி அவர்கள் தான். சக்கரபாணி அவர்கள் பேரில் தான் அத்தனை சொத்துக்களையும் வாங்குவார். சக்கரபாணி அவர்களின் பேரில் தான் பணத்தை போடுவார். அண்ணன் பேரில் அவ்வளவு இது இருந்தது. 1963க்கு அப்புறம் 67க்கு அப்புறம் சக்கரபாணி அவர்களை கூப்பிட்டு புரட்சி தலைவர் சொல்றார், அண்ணே உங்ககிட்ட நான் கொடுத்த சொத்தெல்லாம் எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு. ஒரு வார்த்தை கூட பேசாமல் தம்பிக்கு அத்தனை அவர் கொடுத்த சொத்துக்களை எல்லாம் அவர் கொடுத்தார். அவருக்கு கிட்னி வேணும் அப்படின்னு சொல்லும் போது யாரும் கொடுப்பது அப்படிங்கும்போது லீலாவதி கொடுத்தாங்க. ஆனா லீலாவதி கிட்னி கொடுத்த விஷயம் புரட்சி தலைவருக்கு தெரியாது. சாவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்பாகத்தான் அவருக்கு அது தெரிஞ்சது. பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் அவர் சொன்னார். சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள கூப்பிட்டு தேம்பி தேம்பி அழுதார். தேம்பி, இன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட உயிரோடு இருக்காரு, கேட்டுக்கங்க. தேம்பி தேம்பி அழுதார். லீலாவதியை பார்த்து அவர் சொன்னது, நீ வாழ வேண்டிய பெண், நான் வாழ்ந்து முடிந்தவன்.
எனக்கு எதற்காக கிட்னி கொடுத்தேன்னு தான் கேட்டார். ஆனா கிட்னி கொடுத்த லீலாவதிக்கோ தன் அண்ணன் குடும்பத்திற்கோ அவர் எதையுமே செய்யல, செய்யாமல் போயிட்டார். இதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சுரேந்திரன் அவர் என்னட்ட வந்து mgr சம்பாதிச்ச சொத்து இருக்கு, அதுக்கு நான் தான் வாரிசு, அதை எனக்கு வாங்கி கொடுங்க வழக்கு போட்டுன்னு கேட்டார். அந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு நான் சொன்னேன், இந்த சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் குழந்தைகள் தான், அதனால நீங்க இதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய சேனல்ல நான் பேசும்போது சொன்னேன். சக்கரபாணி அவர்களின் பிள்ளைகள் எங்கிருந்தாலும் என்னிடம் வாருங்கள், புரட்சி தலைவரின் சொத்து ஒன்று உங்களுக்காக காத்திருக்கு. திருச்சியை வந்து தலைநகரமா மாத்தணும்னு சொல்லும் போது அங்கே ஒரு சொத்தை வாங்கி இருக்கிறார். 1 ஏக்கர் 80 சென்ட் 4 லட்சம் ரூபாய் என் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு, 4 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி இருக்கிறார். அந்த சொத்து இவங்களுக்கு தான் போய் சேரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எதையுமே அனுபவிக்கலை, கிட்னி கொடுத்தவங்களுக்கு கூட சொத்து கிடைக்கல, புரட்சி தலைவர் அவங்களுக்காக எதையும் எழுதி வச்சுட்டும் போகலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்க என்னிடம் வந்தார்கள். வந்து பார்த்தா இன்று இருக்கும் admk தலைவர்கள் 2 பேர் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. சக்கரபாணி அவர்கள் பிள்ளைகளுக்கு லீலாவதிக்கும் சேர்த்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் வந்த ஒரு வாரத்தில் லீலாவதி ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாங்க. அதனால் புரட்சி தலைவரின் தொண்டர்களாகிய நீங்கள் எல்லாம் அவருடைய சகோதரர் சக்கரபாணியை நினைத்து பார்க்கிறீர்களோ என்னவோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் அவரை நினைத்து பார்க்கிறேன். காரணம், அவருடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இருந்தவர் அவருடைய சகோதரர் சக்கரபாணி அவர்கள் தான். சக்கரபாணி அவர்கள் இறந்தபோது ஐஜி ஆபீஸ் பின்னால் அந்த சுடுகாட்டில் தான் புதைச்சாங்க. நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன், தேம்பி தேம்பி அழுதார் புரட்சி தலைவர். அவருடைய பாசம், தன்னுடைய சகோதர பாசம் என்னங்கிறது அப்ப தெரிஞ்சது எனக்கு. ஆனால் அவர் தன் சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாவிட்டாலும் இன்று அவர்களை நான் வரவழைத்து அந்த சொத்துக்கள் அனைத்தையும் அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அந்த சொத்துக்கள் பெறும். அந்த புரட்சி தலைவருக்கு முதுகெலும்பாக இருந்த அவரது சகோதரருக்கும் ஜானகி அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நேரத்தில் அவருடைய தியாகத்தை பற்றி நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அவங்களுடைய தியாகத்தை பற்றி நம்ம பேசணும். அதனால அந்த கடமையும் செய்வது அப்படிங்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். பல பேர் எனக்கு தொடர்பு கொண்டு எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டாங்க. புரட்சி தலைவரின் தொண்டர்கள்லாம் 1 லட்சம் வேணுமா, நான் கொடுக்குறேன் 2 லட்சம். பணம் எதுவும் வேணாம், சட்டப்பூர்வமான பிரச்சனை, அவருக்குரிய கடமையை நான் செய்கிறேன், அது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணோம். அதனால இந்த இத்தனை விழா நடத்துறீங்கன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய அவருடைய விஷயங்கள் பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவருடைய குணங்கள் என்னங்கிறத அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்ச்சிகளை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம யாருக்கு வந்து இது பண்ணோம் அப்படின்னா, ஜானகி அவர்களுக்கு நம்ம வந்து மரியாதை செலுத்துகிறோம், அவருடைய அண்ணனுக்கும் இதே இதில் வந்து நம்ம மரியாதை செலுத்தணும். அண்ணாவுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு உதவி செய்திருக்கிறாருங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கு தெரியணும். நேரம் அதிகம் இல்லாதனால நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும், இதை பற்றியெல்லாம் மிகப்பெரிய கதைகள் இருக்குது. அதை இன்னொரு நாளில் இன்னொரு விழாவில் பேசுவோம் என்று கூறி அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.